வணக்கம். இன்றைக்கு வீட்டை வந்து ரெண்டாவது நாள். நேற்று டிசைட் பண்ணியாச்சு லேசி டே என்று. அப்படியே பாருங்கோ, பேக் என்ன செய்து வச்சிருக்கிறேன்னுண்டு அப்படியே மூடி வச்சிருக்கிறேன். இன்றைக்கு தான் எல்லாம் எடுத்து துவைக்க போகிறேன், க்ளீன் பண்ண போகிறேன். பாருங்க, இது முட்டை, winter clothes. Good morning day தொடங்கியாச்சு. இன்றைக்கு எங்களுக்கு நல்ல சனி டே. நான் சரியான காற்று பாருங்க, வெளியில் எப்படி ஆடுதுண்டு. இன்றைக்கு காலை சாப்பாடு கடலை ஊற வச்சிருக்கிறேன். அது இப்படியே சும்மா சாப்பிடலாம். இது பயறு ஊற வச்சிருக்கிறேன். இன்றைக்கு வெள்ளன வடி நல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம் வந்து. இன்றைக்கு தான் பார்த்தேன், இந்த டீ கப் வேறு அட்லாண்டிக் ஓஷன் ரோட் மாதிரி நிற்கிது பாருங்க, கர்வ்ஸோட. கொஞ்சம் உப்பு போட்டு பயறு அவிப்பம். பாருங்க என்ன வேண்டிக்கொண்டு வந்த நான். இது வந்து நூறு கப்பில் வேண்டி நான் குளோப் தெரியுது பாருங்க. Seventy one point ten point twenty one degree north. இதுதான் நோர்வேயின் நொர்தர்ன் பாயிண்ட். இது பிரொன்னைசுன் அந்த ரெஜிஸ்ட்ரி இருக்குது தானே, அந்த நினைவுக்காண்டி வேண்டி நான் அந்த கவுன்சில் சிம்போல். இது வந்து கல், அந்த Kirkenes இடத்துல ரஷ்யன் நோர்வேஜியன் பார்டரில் எடுத்துக்கொண்டு வந்து நான். அந்த கல்லுகளில் தான் அயன் இருக்குது, அதுக்கு தான் எல்லாரும் போட்டி போட்டவே. இது ரஷ்யன் எக் மூடுபடும். இது மூன்று குட்டியல் என்ற பிள்ளைகளை நினைச்சு பண்ணிக்கொண்டு வந்தேன். அந்த கண் வந்து ஆடும், ஸ்வீட்டாக இருந்தது. பின்ன அதுக்காண்டி வேண்டினான். கல்லை பாருங்கோ, அதுவும் நிற்கிது. இன்னும் ரெண்டு வேண்டினான். அது த்ரம்சோல வேண்டினான். இந்த ஐஸ் ஸ்பைக்கர்ஸ் நார்மல் சப்பாத்துக்கு மேலே கொழி கொண்டு போகலாம், சறுக்காமல் நடந்து போகிறதுக்காண்டி வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன். பயர் அவிஞ்சிட்டு தான் பாப்பம். எனக்கு இப்படி நல்ல வடிவ நல்ல அவிய வேணும் பயறு. கடலை போக வர போக வர சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். ஏன்னு தெரியல, இந்த சிலது ஊறுது இல்லை, அப்படியே ஹார்டாக இருக்குது, சாப்பிட முடியுதில்லை. பச்சையாகவே சாப்பிடலாம் காலையில் இதாக ஊற வச்சுட்டு ரெண்டு கரண்டி காணும். இந்த ஸ்பூனை மறந்துட்டேன். பேக்கை எல்லாம் க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண தான் எல்லாம் வருது. கொட்லிவர் ஆயில் தந்தவையில் திரும்பி ஆர்டிக் சர்க்கிளில் இருந்து ட்ராபிக்கல் சர்க்கிளுக்கு வரைக்குள்ள பயறு நல்லா அவிஞ்சிட்டுது. இதுக்கெல்லாம் நான் தேங்காய் பூ கலக்க போகிறேன்.
தேங்காய் பூவை கலக்கிறேன், ஏனென்றால் இதுக்குள்ளேயே சேர்ந்துடும். பயறு நான் ரெண்டு விதமாக சாப்பிட போகிறேன். தேங்காய் பூவை கலந்துட்டேன் எல்லாத்துக்குள்ளேயும். அதில் கொஞ்சத்துக்கு வெங்காயமும் பச்சை மிளகாயும். இந்த பச்சை மிளகாய் நான் ஃப்ரீசரில் போட்டு வச்சுருந்தபடியாக இன்றைக்கி எடுக்கக்கூடியதாக இருந்தது. அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். மற்றது வந்து கொஞ்சம் இனிப்பாக எங்களோட ஜஃப்னா பனங்கட்டி அது கொஞ்சம் போட்டு ஏலக்காய் பவுடரும் போட்டு அதை சாப்பிட போகிறேன். அது கொஞ்சம் டெசர்ட் மாதிரி. இன்றைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் கடலை சாப்பிட்டு நான். இங்கே பாருங்க, இந்த கடையில் கொஞ்சம் ஊறாமல் இருக்குது, சாப்பிட கஷ்டம். வச்சு பார்க்க போகிறேன். பிறகு பயறு, தேங்காய்ப்பூ, வெங்காயம், பச்சை மிளகாய், பயறு, தேங்காய்ப்பூ, பனங்கட்டி, ஏலக்காய். இன்றைக்கு இந்த காலை சாப்பாடு இதுதான். முதலாவது துவையல். இந்த கப்பை மறந்துட்டேன். இது அந்த த்ரோல்ஃபியோடில் உள்ளுக்கு போகிற தொடங்கின இடத்துல நின்று நாங்கள் தானே அப்போ தந்தவியல். த்ரோல் ட்ரிங்க்கும் தந்து இது தந்தவியல். ஒரு மாதிரி ஒரு செட் உடுப்பு துவைச்சி காய போட்டுட்டேன். இனி மத்தியானம் நல்ல உரைப்பு கறி செய்து சாப்பிட்றதுக்கு இருக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உரைப்பு போட்டு எங்களோட ஜஃப்னா கறி பவுடர் போட்டு நல்ல ஒரு சிக்கன் கறி, வெண்டிக்காய், கத்தரிக்காய் பால் கறி, ஒரு வெங்காய சம்பல். இல்லை சோறு ஃப்ரீசருக்குள்ளே இருந்தது, அதை எடுத்து சூடு பண்ணிட்டு சாப்பிட போகிறேன். ஃபைனலி தமிழ் சாப்பாடு சோறு, கத்தரிக்காய் பால் கறி, சிக்கன் கறி, வெங்காய சம்பல், வெண்டிக்காய் கறி. என்ன இருந்தாலும் எங்களோட சாப்பாடு சாப்பாடு தான்.